வணக்கம், நான் லேப் ரமேஷ் பேசுகிறேன். ஒரு சில விஷயங்களை எங்கள் சார் வந்து என்கிட்ட ஏதோ டவுட் கேட்கணுன்னாரு. என்ன சார் கேளுங்க சார்.
சார், இப்போ சமீபத்தில் அந்த ஜெல்லி மீன்லாம் இறந்து போச்சுன்னு ஒரு நியூஸ் வந்துச்சு.
என்ன ஊரில் சார்?
கேரளா சைடுன்னு நினைக்கிறேன்.
சரி.
அப்புறம் திருச்செந்தூரில் ஏதோ ஜெல்லி மீன்லாம் வந்து குளிக்க போனவங்க மேலே பட்டு ஸ்கின் அலர்ஜி ஆகிடுச்சி அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு நியூஸ்.
ஆமாம் ஆமாம் வந்துச்சு, நானும் பார்த்துருக்கேன் டிவியில்.
அது குறிப்பிட்ட ஏன்னா அந்த ஜெல்லி மட்டும் சாவறதுக்கு என்ன சார் காரணம்?
அது ரீசன் இருக்குது இல்லைங்கள, பட் ஆமாம்
ஏன்னா இத்தனை இத்தனை வகையான மீன்கள் இருக்குது, ஜெல்லி மீன் மட்டும் எல்லாமே சாவுது அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்?
அது கண்டுபிடிச்சாச்சு, அது காரணத்தை கண்டுபிடிச்சாச்சு. ஆனால் இதை சொல்ல போனால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா ஏற்றுக்க மாட்டீங்களாங்கிறது எனக்கு தெரியாது.
இல்லை பரவாயில்ல, சொல்லுங்கள், எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறதுக்கு.
நாங்கள் வந்து டாக்டர்ஸ் குரூப்பை போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தாங்க சார் அந்த மீனை.
Okay okay okay.
அந்த ஜெல்லி மீனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க.
என்ன என்ன சார் அது?
இதை வெளியில் சொன்னோம்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
இல்லை பரவாயில்ல சொல்லுங்கள், மக்கள் தெரிஞ்சுக்கணும்ல.
சொல்லலாம் இல்லைங்களா?
குறிப்பிட்ட இனம் மட்டும், குறிப்பிட்ட அந்த ஜெல்லி மீன் மட்டும் சாவு சாவறதுக்கான.
சரி, மக்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறது ஓகே தான், இல்லைங்களே. ஜெல்லி மீன் வந்து கௌரிமான் பரம்பரை சார், சரிங்களா?
ஓகே.
இது இறப்பதற்கான காரணம் என்னன்னா, போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்க்கும்பொழுது ஒரு ரிப்போர்ட் வந்துச்சு.
ம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க டாக்டர்.
என்ன ரிப்போர்ட்னாக்கா, ஆ டாக்டர் போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. அதுக்கு ஒரு ஸ்டாஃப் நர்ஸும் போனாங்க.
ம்
எல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்க்கும்போது உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு.
Okay okay
இப்போ இதை வெளிப்படுத்துகிறோம். இதை வெளிப்படுத்தி என்னை யாரும் எதுவும் தப்பாக நினைக்காதீங்க, எனக்கு வந்த நியூஸ் அதுதான், சரிங்களா?
ஓகே.
என்ன காரணம்னா, சுறா மீனை வந்து ஒரு ஜெல்லி மீனை ரேப் பண்ணிடுச்சு,
ஐயோ அப்படியா? என்ன புதுசாக இருக்கே, புதுசாக இருக்கே நியூஸு.
கற்பழிச்சிருச்சு சார். கற்பழித்த நியூஸ் தெரிஞ்சு அந்த வகையரா ஜெல்லி வகையரா இருக்கு பாருங்க, அந்த ஜெல்லி மீன்கள் கூட்டம் எல்லாமே தற்கொலை பண்ணிக்கிச்சு.
ஓகே. ம் எப்படி சார் இது? என்ன இது எப்படி சார் சாத்தியமாகும்?
தற்கொலை பண்ணிக்கிச்சு சார். சார் அது எப்படி ஒரு சுறா மீன் வந்து தன்னோட இனத்தை விட்டுட்டு இன்னொரு இனத்தை கூட எப்படி சேர முடியும்?
ஓ ஓ ஓ ஆ
அந்த ஒரே காரணத்தினால தான் எல்லாம் சூசைட் பண்ணிக்கிச்சு.
அந்த இனம் பூரா.
அந்த இனம் ஃபுல்லாக சூசைட் பண்ணி கரை கரை ஒதுங்கிச்சு, அதனுடைய மானத்தை காப்பாற்றிச்சு. அவ்வளோதான் சார்.
இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்குங்களா?
ப்ரூஃப் என்கிட்ட கேட்டால் நான் எப்படி இது டாக்டர்ஸ் போஸ்ட்மார்ட்டம் பண்ண எனக்கு வந்த செய்தி அவ்வளோதான்.
வந்த செய்தி, உங்களுக்கு வந்த செய்தி. Okay okay, thank you.